Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. கடந்த சில தினங்களாக நம்ம தமிழ்நாடு முழுவதும் மிகப்பெரிய அளவில் போயினுக்கிற ஒரு பிரச்சனை எல்லாருக்குமே தெரியும். தேசிய கல்விக் கொள்கை, சாரி, ஹிந்தி திணிப்பு கொள்கை. கேளுங்க, ஏங்க இந்தியை நாங்கள் திணிக்கவே இல்லைங்க, ஏதாவது ஒரு மொழியை தான் படிக்க சொல்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த மொழின்றதை நம்ம பார்ப்போம். இந்த பிரச்சனை நாளாக நாளாக அதிகப்படியாக வெடித்து நேற்றைய தினம் முதல்வர் அவர்கள் பேசியது,
அரசோட நிதியை மதவெறிக்காகவும் இந்தி சமஸ்கிருத திணிப்புக்காகவும் செலவு பண்ணக்கூடியவங்க நீங்க. பிஎம்சி திட்டத்தை ஏற்காததால தமிழ்நாடு 5000 கோடி ரூபாய் இழக்குதுன்னு சொல்ற ஒன்றிய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்களே, தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும், மறந்துடாதீங்க. கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம். அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தோட அடிப்படை. அதை கூட புரிஞ்சிக்காதவங்க ஒன்றியத்தை ஆளுறதுதான் இந்தியாவுக்கு மிகப்பெரிய சாபக்கேடு. தேசிய கல்விக் கொள்கை என்பது கல்வியை வளர்க்கிறதுக்காக கொண்டு வரப்படல, இந்திய வளர்க்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. நேரடியா திணிச்சா எதிர்ப்பாங்கன்னு கல்விக் கொள்கை மூலமா முலாம் பூசி திணிக்கிறாங்க. தாய்மொழியை வளர்க்க போறதா ஒன்றிய அமைச்சர் சொல்றார். மாண்புமிகு தர்மேந்திர பிரதான் அவர்களே, தாய்மொழி தமிழை வளர்க்க எங்களுக்கு தெரியும். இந்தி மொழியால தங்களோட தாய்மொழிகளை தொலைச்சிட்டு நிக்கிறவங்க கிட்ட கேளுங்க, உங்க சதித்திட்டத்தோட ஆபத்து புரியும். நீங்க வந்துதான் வளர்ப்பீங்கன்னு தமிழ் உங்ககிட்ட கையேந்தி நிக்கல. ஒன்றிய அரசுக்கு நான் கடுமையான எச்சரிக்கை விடுக்கிறேன். தேன் கூட்டுல கல் எறியாதீங்க. தமிழர்களோட தனித்துவமான குணத்தை மறுபடியும் பார்க்கணும்னு ஆசைப்படாதீங்க. தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் தமிழத்துக்கு எதிரான எந்த செயல்பாடுகளும் நான் இருக்கிற வரைக்கும், திமுக இருக்கிற வரைக்கும், இந்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் இந்த மண்ணுக்குள் வர முடியாது.
முதல்வர் அவர்கள் வரி கொடுக்க முடியாது, வரி கொடுக்க மாட்டேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லலைங்க. வரி தர மறுத்தால் நீங்கள் அடாவடித்தனமாக அராஜகம் பண்ணுற மாதிரி நாங்களும் திரும்ப வரி தர மறுத்தால் என்ன பண்ணுவீங்க? கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம்னு சொல்லி தான் நியாயமாக சொன்னார்.
தமிழ்நாட்டிலிருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தரமாட்டோம்னு சொல்ல, எங்க கிட்ட இருந்து நீங்க வாங்கிட்டு இருக்கக்கூடிய வரியை தர முடியாதுன்னு சொல்ல எங்களுக்கு ஒரு நொடி போதும். கொடுத்து பெறுவதுதான் கூட்டாட்சி தத்துவம்.
ஏன்னா தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய, நியாயமாக வர வேண்டிய கல்விக்கான நிதியை நாங்கள் கொடுக்கணும்னு சொன்னால் தேசிய கல்விக் கொள்கை, மூன்று மொழி கல்விக் கொள்கை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் இனிமேல் உங்களுக்கு நிதி கொடுக்க முடியும்ட்டு நிதியை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தண்டல்கார மாதிரி பிடிச்சி வச்சது யாருங்க?
But they have to come to the terms of the Indian Constitution.
So only because of the PM Shri school, sir.
You know, so many things. Not only PMC school, there are a lot of things.
அதுவும் எப்படிங்க? மக்களோட வரி பணம், யாருடைய சொந்த பணத்தை கை காசை போட்டு எடுத்து கொடுக்க போகிறதில்ல, மக்களோட வரி பணத்தை ஒட்டு மொத்தமாக வாங்கி கஜானாவில் பூட்டி வச்சுக்கின்னு எங்கள் இஷ்டப்படி தான் கொடுப்போன்ட்டு முதல் முதல்ல ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பாருங்க, நிதியின் மூலமாக பிளாக்மெயில் பண்ணதே அவங்க தான். இப்போ என்ன சொல்கிறாங்க, வரி முதல்வர் கொடுக்க மாட்டாராமா? கொடுக்கலாம் என்ன ஆகும் தெரியுங்களா? என்ன ஆகுங்க?
அவரோட மொபைலை கட் பண்ணிடுவோம், ஏன்னா மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. முதல்வரோட இன்டர்நெட்டை கட் பண்ணிடுவோம், ஏன்னா மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. வரி கொடுக்க மாட்டோம்னு நீங்கள் சொல்ல ஆரம்பிச்சீங்கன்னா தேசிய நெடுஞ்சாலை எல்லாமே மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. தேசிய நெடுஞ்சாலையில் போகிற எல்லா வண்டியும் போக விடாமல் நாங்கள் நிறுத்திடுவோம். யார் சொல்கிறதுங்க இதை போடலாம்? ஏதாவது மீம்ஸ் மூலமாக மிரட்டுறாங்களா? சமூக வலைதளங்கள் ஏதாவது போஸ்ட் போடுறாங்களா? மத்திய அரசே சொல்கிறாங்களாம்.
அவர் சொல்றதை வச்சு பார்த்தோம்னா இந்த வரி மறுப்பை ஒரு எச்சரிக்கையாவே எடுத்தோம்னா என்ன ஆகும், அதை நம்ம பேச. நம்பர் 1 வந்து அவர் பயன்படுத்துறாரு இல்லைங்களா மொபைல் போன், அது வந்து வேலை செய்யாது, அது வந்து வேலை செய்யாது, அது வந்து மத்திய அரசு. ரெண்டாவது அவர் வந்து பயன்படுத்துறாரு இல்லையா இன்டர்நெட், அதே மாதிரி தமிழக அரசு பயன்படுத்த இன்டர்நெட் அது மத்திய அரசோடது, அது வேலை செய்யாது.
அப்போ யோசிச்சு பார்க்கணும். முதல்வரையே மிரட்டுறாங்க, இன்டர்நெட்டை கட் பண்ணுவோம், மொபைலை கட் பண்ணுவோம், ரோட்டில் வண்டியை போக விட மாட்டோம்ட்டு முதல்வரையே மிரட்டும் போது ஒரு சாமானிய மனிதனோட கதி, அவங்களோட நிலைமை, இவங்களை எதிர்த்து கேள்வி கேட்டால் என்ன ஆகுங்க? கேட்டாக்கா சொல்கிறாங்க பாருங்க, கொஞ்சம் கூட வேமா சூசோ இல்லாமல். தமிழ்நாடு முதல்வருக்கு புரிதல் இல்லையா? எங்களோட மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான்.
அது சரியான ஒரு பதிலை வந்து மத்திய கல்வித்துறை அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் கொடுத்திருக்கார். இந்த பத்திரிகையில அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கடிதத்துல,
சரி, எங்களோட மத்திய கல்வி அமைச்சர் பதில் சொன்னார்னு சொன்னாங்க இல்லைங்களா? என்ன சொல்லியிருக்காருங்க அவரு பாருங்க, டபுள் மடங்கு வேமா சூசோ இல்லாம சம்பந்தமே இல்லாம கணக்கு கூட தெரியாம சொல்றாருங்க இந்த பிஎம்சி நிதியை குறித்து.
It's not issue of a scheme. We strongly believe Samagra Shiksha and PM Shri, these are the two integral component of implementation of NEP. Tamil Nadu is losing around 5,000 crore rupees, not only 2,500, by not implementing PM Shri schools.
இது எப்படி தெரியுமா இருக்கு? மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் ஏன்பா முடிச்சு போடுறீங்கன்னு கேட்பாங்க இல்லைங்களா? கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருக்குது. இப்போ தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தான் உங்களுக்கு நிதி கொடுக்க முடியும்ன்ட்டு சம்பந்தமே இல்லாமல் வழக்கம் போல வர வேண்டிய நியாயமான கல்விக்கான நிதியை பிடிச்சி வச்சுக்கிறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் அதை விட சம்பந்தமே இல்லாமல் பிஎம்சி திட்டத்தை உள்ள கொண்டு வராங்க. 5000 கோடிங்களாம். எப்படி 5000 கோடிங்க? மத்திய நிதியமைச்சர் தான் பாருங்க கணக்கு தெரியலன்னு பார்த்தா இந்த சம்மந்தியும் சம்மந்தியும் சத்தத்துக்கு சாப்பிட போன மாதிரி எல்லாரும் ஒரே குட்டையில் ஒரு மட்ட கணக்காக கணக்கு வழக்கு யாருக்குமே தெரியாமல் இருக்காங்களேங்க. 5000 கோடியை தமிழ்நாடு அரசுக்கு மட்டும் கொடுக்குறாங்களா பிஎம்சி திட்டத்தின் மூலமாக? மக்களை எந்த அளவுக்கு இவங்க முட்டாள் நினைச்சிருக்கிறாங்க, ஓட்டு போட்ட மக்களை எது சொன்னாலும் கேட்டுப்பாங்கன்ட்டு. இந்த பிஎம்சி திட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு மட்டும் 5000 கோடியை இழக்க வேண்டிய சூழ்நிலை வருதுன்றாங்க இல்லைங்களா? ஒன்றும் கிடையாதுங்க. பிஎம்சி வெப்சைட்லேயே இருக்குது பாருங்க. இந்த பிஎம்சி திட்டத்துக்கு மொத்தமாக எவ்வளோ நிதி ஒதுக்கியிருக்காங்க? 27,360 கோடி பிஎம்சி திட்டத்துக்கு ஒட்டுமொத்தமாக ஒதுக்கிய நிதி 27,360 கோடி. இந்த 27,360 கோடியில ஒட்டுமொத்தமாக பாருங்க, சென்ட்ரலோட ஷேர் கிடையாதுங்க, ஸ்டேட் கவர்மெண்ட் ஷேர்ஸும் இருக்குது அதில். ஸோ சென்ட்ரல் ஷேரும் ஸ்டேட் கவர்மெண்ட்டோட ஷேர் மொத்தமாக சேர்த்து தான் 27,360 கோடி பிஎம்சி திட்டத்திற்கு. சரிங்க, நாடு முழுவதும் இந்த பிஎம்சி திட்டத்தின் மூலமாக எவ்வளவு ஸ்கூல்ஸை உருவாக்குறாங்க, எவ்வளவு ஸ்கூல்ஸ்க்கு நிதி கொடுப்போன்றாங்க. மொத்தமே பாருங்க, நாடு முழுக்க 14,500, மொத்த நாடு முழுக்க 14,500 ஸ்கூலு. ஒதுக்கப்பட்ட நிதி என்பது 27,360 கோடி. அதுவும் பாருங்க, ஒரு வருஷத்துக்கு கிடையாதுங்க, 5 வருஷத்துக்கு. 2022லேருந்து 2027 வரைக்கும் 5 வருஷத்துக்கு தான் பாருங்க இந்த நிதி என்பது. அப்படி ஸ்டேட்டு சென்ட்ரல் ரெண்டு ஷேரையும் சேர்த்து ஒரு வருஷத்துக்கு பிஎம்சி மூலமா நாடு முழுக்க ஒதுக்கப்படும் நிதியோட அளவே வெறும் 5,472 கோடி. ஸோ நாடு முழுக்கவே 5,472 கோடி தான் இந்த பிஎம்சி திட்டத்தின் மூலமாக ஒதுக்குறாங்கன்னு சொல்லும்போது, அது எப்படிங்க இந்த வருஷம் மட்டுமே தமிழ்நாட்டில் பிஎம்சி திட்டத்தை மறுப்பதன் மூலமாக 5,000 கோடி தமிழ்நாட்டில் மட்டும் இழந்துருவாங்க? ஏதோ போற போக்கில் தற்குறிமல் தான் பாருங்க, வேமா சூசோ இல்லாம பிரஸ் மீட்ல அடிச்சு விட்டு போற மாதிரி, அந்த வார் ரூம் அடிமைகள் மீம்ஸ் மூலமா கிரியேட் பண்ணி நாடு முழுக்க பரப்புற மாதிரி, ஒரு கல்வி அமைச்சர்னு அவருக்கு அவரே சொல்லி அந்த போஸ்டில உட்கார்ந்தீங்கன்னு இப்படி ஒரு வீடியோ போடுறாருங்க. இந்த ஒரு நோட்டு கொடுத்தா ரெண்டு நோட்டு கொடுக்குற இந்த சட்டவிரோதமான தொழிலெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா, கிட்டத்தட்ட அதே ரேஞ்சில் தான் போயிட்டு உங்களுக்கு நிதி வேணும்னு சொன்னா நாங்கள் கொடுக்குற டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுங்க, ஸோ இந்த டாக்குமெண்ட்ல கையெழுத்து போடுங்க, அப்புறம் நிதி வாங்கிக்கோங்கன்னு அதே மாதிரியே சொல்லுங்க இவங்க. சரி, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். தமிழ்நாட்டில் மோடி அவர்கள் கட்சிக்கு எப்பவுமே ஓட்டு போட மாட்டாங்க. என்னதான் மோடி அவர்களே இங்கே வந்து எவ்வளவு முறை பிரச்சாரம் பண்ணாலும் ஓட்டு விழாது. ஏற்கனவே வெறுப்பு டன்னு கணக்கில் இருக்கு. மேற்கொண்டு மேற்கொண்டு பாருங்க, வாரி கொட்டிக்கிற மாதிரி வாரி கொட்டிக்கினாங்க. மும்மொழி கல்விக் கொள்கைன்னு ஒன்று கொண்டு வந்துட்டு டக்குன்னு பாருங்க அப்படியே பல்ட்டி அடிக்கிறாங்க. தேசிய கல்விக் கொள்கை நீங்கள் ஏற்றுக்கொண்டு மும்மொழியை நீங்கள் கொண்டு வந்தாதான், ஏற்றுக்கினாதான் நாங்கள் வரி கொடுப்போம் நிறுத்தி பிரச்சனையை ஆரம்பிச்சுட்டு, பிரச்சனை இவர்களுக்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் திரும்பியதை அடுத்து மோடிஜி அவர்கள் தமிழை வளர்க்குறாரு. 50-60 வருஷமா திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் ஆட்சி பண்ணி பண்ணி கெடுத்து குடிச்சராக்கி தமிழையே வளர்க்கல. ஆனா எங்க ஜி தான் பாருங்க, 5ஆம் வகுப்பு வரை தாய்மொழி கல்வியை கொண்டு வந்து தமிழை தண்ணி ஊற்றி, குடிக்கிற தண்ணியை சொல்றோம், குடிக்கிற தண்ணியை ஊற்றி வளர்க்க ஆரம்பிச்சிருக்காரு.
அதுல ஒரு சந்தோஷமான விஷயம், தமிழை காட்டு மிராண்டி மொழி என்று சொன்னவர்கள், திருக்குறளை தங்கத்தட்டில் வைத்த மனித மலம் என்று சொன்னவர்கள்லாம் இன்னைக்கு தமிழை குறித்து பேசுறது மகிழ்ச்சியா இருக்கு, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, கேட்கற சந்தோஷமா இருக்கு. ஏன்னா அவங்க எல்லாம் அப்படி பேசிட்டு இந்த தமிழ் குறித்து பேசுற அளவுக்கு மோடிஜி ஒரு நிலைமை உருவாக்கிட்டார்.
மோடிஜி என்கின்ற ஒருவர் பிரதமராக பதவியில் அமர்ந்த பிறகுதான் பாருங்க தமிழ்நாட்டில் தமிழ் என்கின்ற ஒரு மொழி இருப்பதே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கான்.
தமிழை தூக்கி பிடித்தான் மோடிஜி சொல்றாரு சார்.
எல்லா மொழியும் எல்லா
தமிழ் தூக்கி பிடித்தான் மோடிஜி சொல்றாரு. மூன்று மொழி கொள்கை, தமிழை வளர்த்துக்கின்ற வேலையை தான் மோடிஜி செஞ்சுட்டு இருக்காரு.
அப்படி தாய்மொழி கல்வியை ஊக்குவிக்கிற எங்க ஜி, தமிழ் மொழியை தண்ணி ஊற்றி வளர்க்கணும்னு நினைக்கிற எங்க ஜி எப்படிங்க ஹிந்தி மொழியை திணிப்பாரு? நாங்க அதெல்லாம் திணிக்கலைங்க. திமுக தான் ஓட்டு அரசியலுக்காக பொய் பேசி தெரிஞ்சிருக்கிறாங்க. நாங்க அப்படிலாம் திணிக்கலைங்க. நாங்க மூன்று மொழின்னு சொல்றோம். எந்த மொழியை வேண்டுமானாலும் நீங்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்.
ஹிந்தி மட்டும்தான் இங்க படிக்கணுங்கிற கட்டாயம் இல்லை. திரும்ப திரும்ப அதான் பேசுறாங்க.
இந்த இந்திய பத்தி எங்கேயுமே பேசல.
இந்தியை கொண்டு வருகின்றோம் என்று யார் சொன்னார்? பிரதமர் மோடி அவர்கள் இந்தியை கொண்டு வர மாட்டோம் என்று சொன்ன பிரதமர் அவர்கள்.
இது குறித்து எங்க கட்சியோட அதிகாரப்பூர்வமான சமூக வலைதள பக்கத்துல பாருங்க, மூன்றாவது மொழியாக மாணவர்கள் எந்தெந்த மொழிகளை தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்ட்டு விழா வெறியாக, விழா வெறினா சொன்னோம் வரி, விழா வரியாக நாங்க போட்டிருக்கோம்னு சொல்லி போட்டிருக்காங்க. மும்மொழி கொள்கையின் மகத்துவம் அறிவோம், இதுதான் தலைப்பு. மும்மொழி கொள்கையின் மகத்துவம் அறிவோம். மும்மொழி கொள்கையில் இந்திய தவிர மூன்றாவது மொழியாக தேர்வு செய்ய கொடுக்கப்பட்டிருக்கும் மொழிகளின் விவரம். இந்திய மொழிகள்ல பாருங்க, மாணவர்கள் எதை வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம். எது எதுங்க? தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஒடியா, பாலி, பாரசீகம், பிரகிருதி, சமஸ்கிருதம், ஹிந்தி. சரி, அயல்நாட்டு மொழிகள் தேர்ந்தெடுத்துக்கலாம். Korean, Russian, French, Chinese, German, Spanish, Portuguese, Thai, Japanese. So இப்படி மொத்தமாக நம்ம இந்திய மொழிகள், அயல்நாட்டு மொழிகள் எல்லாத்தையும் சேர்த்து 22 அலுவல் மொழிகளில் எந்த மொழிகளை வேண்டுமானாலும் மாணவர்கள் இந்த மும்மொழி கல்விக் கொள்கையின் மூலமாக தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்ன்ற ஒரு பட்டியலை கொடுத்துருக்காங்க இல்லைங்களா? இந்த விஷயத்துலையும் பாருங்க, நம்ம எது சொன்னாலும் கேட்டுப்பாங்க, மக்கள்கள்லாம் முட்டாள்கள் அப்படின்னு நினச்சிருக்காங்களா? இல்லை இந்த NEP 2020 டாக்குமெண்ட்டை கொண்டு வந்த இவங்களே ஒழுங்கா படிச்சு பார்க்கலையா? நாங்கள் இந்தியெல்லாம் திணிக்கலைங்க, எந்த மொழியையும் அழிக்கலைங்க, முக்கியமாக ஆங்கிலத்தெல்லாம் பின்னுக்கு தள்ளலைங்க. இந்திய மொழிகள், அயல்நாட்டு மொழிகள் எல்லாத்தையும் 22 அலுவல் மொழிகளில் எந்த மொழியை வேண்டுமானால் மூன்றாவது மொழிகளாக மாணவர்கள் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்னு சொல்றாங்க இல்லைங்களா?
மும்மொழி கொள்கையை ஏற்கிறோம். ஆனால் இந்தி சமஸ்கிருதம் இல்லை. Telugu, Kannada, Malayalam, Urdu, Marathi, Gujarati, German, French, German, French, இதுல எது வேணா ஒரு அரசு பள்ளி மாணவன் படிக்கலாம்னு எடுத்துக்கிட்டோமே.
எப்படிங்க இந்த டாக்குமெண்ட்டை பாருங்க, நியூ எஜுகேஷன் பாலிசியில் மிக முக்கியமாக இந்த மொழி சம்பந்தப்பட்ட பேராகிராஃப் எல்லாம் பாருங்க. நாங்கள் ஒன்றும் அந்தந்த மாநிலத்துக்கு சொந்தமான தாய்மொழியையோ அல்லது மாணவர்கள் பொதுவாக படிக்கிற ஆங்கிலத்தையோ பின்னுக்கு தள்ளி அழிக்கலன்னு சொல்றாங்க இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு தமிழ்நாட்டை எடுத்துப்போம். இப்போ இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டம்ல தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாணவர்கள் எந்தெந்த மொழிகள் படிக்கிறாங்க? தமிழ், அடுத்து ஆங்கிலம். ஆமாங்க, தமிழ் ஆங்கிலம் படிக்கிறீங்க. இப்போ தேசிய கல்விக் கொள்கை மூலமாக நீங்கள் மூன்று மொழியை ஏற்றுறீங்கன்னு சொல்லும்போது தமிழ் படிங்க, ஆங்கிலம் படிங்க, மூன்றாவதாக ஏதாவது ஒரு ஆப்ஷனல் ஏதாவது ஒரு மொழியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஹிந்தி தான் நாங்கள் சொல்லலைங்க. இந்த 22 மொழிகளில் இந்திய மொழிகள் மற்றும் அயல்நாட்டு மொழிகளில் 22 அலுவல் மொழிகளில் எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம், கொள்ளுங்கள்னு சொல்றாங்க இல்லைங்களா?
Telugu, Kannada, Malayalam, Urdu, Marathi, Gujarati, German, French.
அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
சார், எனக்கு ஹிந்தி வேணும்னா நான் ஹிந்தி படிக்கிறேன், கன்னடம் வேணும்னா கன்னடம் படிக்கிறாங்க சார், மலையாளம் வேணும்னா மலையாளம் படிக்கலாம் சார், உங்களுக்கு பிடிச்ச மொழி நீங்க படிக்கலாம் சார்.
சார். நான் கேட்க நாகராஜ் சார், நம்ம நாகராஜ் சார்.
அதான மூன்றாவது மொழி.
அந்த இடத்துல தான் பாருங்க NEPயோட டாக்குமெண்ட் தேசிய கல்விக் கொள்கையோட டாக்குமெண்ட்டை ஒட்டு மொத்தமாக படித்து பார்த்த பிறகுதான் தமிழ்நாடு அரசு மறுக்கிறது, இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று. ஏனென்றால் தமிழ், ஆங்கிலம் இப்ப இருக்கிற மொழிகள் அல்லாது மூன்றாவது மொழியாக எதை வேண்டுமானாலும் தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்னு சொல்றாங்க இல்லைங்களா? ஒருவேளை இந்த தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொண்டால் மூன்றாவது மொழியாக தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் அதுல ஒரு கண்டிஷன், மாணவர்கள் தேர்ந்தெடுக்கும் மூன்று மொழிகளில் குறைந்தது இரண்டு மொழிகளாவது நமது இந்திய மொழியாக இருக்க வேண்டும். நாங்க சொல்லலைங்க, என்இபியோட டாக்குமெண்ட்ஸ் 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 சொல்லுதுங்க. மாணவர்கள் தேர்ந்தெடுக்கும் மூன்று மொழிகளில் குறைந்தபட்சம் இரண்டு மொழியாவது இந்திய மொழியாக இருக்க வேண்டும். அப்போ நேட்டிவ் லாங்குவேஜ்னு சொல்லும்போது ஆங்கிலம் பாருங்க, நம்ம நாட்டோட நேட்டிவ் லாங்குவேஜ் கிடையாது, அது அயல் நாட்டு மொழி பட்டியலில் போய் சேர்ந்துரும். அப்போ இந்த புதிய கல்விக் கொள்கையின் மூலமாக ஒரு மாணவர் மூன்று மொழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால், இப்போ உதாரணத்துக்கு ஆங்கிலத்தை தேர்ந்தெடுத்துட்டாரு, அடுத்து பிரெஞ்சு தேர்ந்தெடுக்க முடியாது, ஜாப்பனீஸ்ன்னு சொல்றாங்களே தேர்ந்தெடுக்க முடியாது, சைனீஸ்ன்னு சொல்றாங்களே தேர்ந்தெடுக்க முடியாது, ஸ்பானிஷ் அதையும் தேர்ந்தெடுக்க முடியாது. ஏனென்றால் ஏதாவது ஒரு அயல்நாட்டு மொழி இரண்டு இந்திய மொழிகளைத்தான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லும் போது, அப்போ ஒரு மாணவர் மூன்று மொழிகளை தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொன்னால், உலகம் முழுக்க எல்லாருக்குமே தெரிந்த பொதுவாக இருக்கிற ஒரு மொழி என்பது ஆங்கிலம். அந்த ஆங்கிலத்தை அயல்நாட்டு மொழிகளில் ஒரு மொழியை தேர்ந்தெடுக்கிறாரு. அடுத்து இரண்டு இந்திய மொழிகள் எதை தேர்ந்தெடுப்பார் அந்த மாணவர்? அது அந்த மாணவர் இருக்கிற மாநிலத்தை பொறுத்து.
கன்னடம் வேணும்னா கன்னடம் படிக்கிறாங்க சார்.
சார், நான் கேட்க நாகராஜ் சார், நம்ம
மலையாளம் வேணும்னா மலையாளம் படிக்கலாம் சார். உங்களுக்கு பிடிச்ச மொழி நீங்க படிக்கலாம் சார்.
நம்ம தமிழ்நாட்டில் தான் இருக்கிறோம். நம்ம தமிழ்நாட்டை உதாரணமாக எடுத்து பேசுவோங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு மாணவர் இரண்டு இந்திய மொழிகளில் தமிழை தேர்ந்தெடுத்துறாரு. அடுத்து மூன்றாவது மொழி எந்த மொழியை தேர்ந்தெடுக்க போறீங்க? இங்கே தாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு. இதுல என்னங்க டிஸ்கஸ் பண்ண வேண்டியது இருக்கு? நாங்கள் தான் பட்டியல் கொடுத்துருக்கோமே,
மும்மொழி கொள்கையை ஏற்கிறோம். ஆனால் இந்தி சமஸ்கிருதம் இல்லை. தெலுங்கு, கன்னடம், மலையாளம், உருது, மராட்டி, குஜராத்தி, ஜெர்மன், பிரெஞ்சு, இதுல எது வேணா ஒரு அரசு பள்ளி மாணவன் படிக்கலாம்னு எடுத்துக்கிட்டோமே.
இதே போல எல்லா மொழியை கொடுத்துருக்கோமே, இந்த மொழிகளை எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? இரண்டு இந்திய மொழிகள் தமிழை தேர்ந்தெடுத்துட்டேன். அடுத்து இந்த மொழிகள் அடுத்து மூன்றாவது மொழியாக எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? கன்னடம் கத்துக்கிறாங்கன்னு சொல்லுவாரா? தெலுங்கு மூன்றாவது மொழியாக எடுத்துக்கிறேன்ட்டு கேட்பாரா? கேட்பாரான்ட்டு இல்லை, கேட்டு தான் ஆகணும். என்இபியோட டாக்குமெண்ட் அதுதான் சொல்லுது. அப்படிதான் டிசைன் பண்ணியிருக்காங்க. மூன்று மொழிகளில் பொதுவாக ஆங்கிலத்தை தேர்ந்தெடுத்து கொண்டு, அப்புறம் பாருங்க அந்தந்த மாநிலத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க தாய்மொழியை தேர்ந்தெடுத்து கொண்டு, எங்களுக்கு இந்திய மொழிகளில் மூன்றாவது மொழி எதுவும் வேண்டாம், அயல்நாட்டு மொழிகளில் இதே போன்ற மொழிகள் தான் வேணும்னு தேர்ந்தெடுலாம் எடுக்க முடியாது. இரண்டு இந்திய மொழிகளை தேர்ந்தெடுக்க வேண்டும், ஒரே ஒரு அயல்நாட்டு மொழியில் தான் தேர்ந்தெடுக்க முடியும்னு டிசைனே பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கு பேரு என்னன்னு சொல்லுவாங்க? ஒருவேளை இந்த தேசிய கல்விக் கொள்கையை வடிவமைத்தவர்கள் நன்கு படித்த நல்ல கல்வியாளர்களை வைத்து வடிவமைக்கப்பட்டிருந்தால் இதை போல ஒரு கேனத்தனமான சிஸ்டத்தை கொண்டு வந்திருப்பாங்களா? உலகம் முழுவதும், நம்ம நாட்டில் மட்டும் கிடையாதுங்க, உலகம் முழுவதும் பொதுவாகவே பேசும் கற்கும் மொழி என்பது ஆங்கிலம். அந்த ஆங்கிலத்தை பாருங்க, அயல்நாட்டு மொழிகள் பட்டியலில் வச்சுட்டு மூன்று மொழி கல்விக் கொள்கை நீங்க ஏத்துக்கங்க. அந்த மூன்று மொழிகளில் இரண்டு இந்திய மொழிகளை மட்டும்தான் தேர்ந்தெடுக்கணும், ஒரு அயல்நாட்டு மொழியை தேர்ந்தெடுக்கணும். அந்த அயல்நாட்டு மொழி வந்து பொதுவாக நீங்க ஆங்கிலம்னு சொல்லிட்டீங்க, அப்படியே இருந்துட்டு போட்டோம். ஆனால் ரெண்டாவதா நீங்க அயல்நாட்டு மொழியெல்லாம் தேர்ந்தெடுக்க கூடாது, இந்த மொழிகளை ஏதாவது ஒரு மொழியை தான் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லும்போது எந்த மொழியை மாணவர்கள் தேர்ந்தெடுப்பார்கள்? இரண்டாவது இந்திய மொழிகளில் ஒரு கிளாஸ்ல 20 பேர் இருக்காங்க, தலைக்கு 2 பேர், ஆளாளுக்கு பாருங்க இந்த மொழிகள்ல ஒவ்வொரு மொழியை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது இத்தனை மொழிகளையும் கற்றுக் கொடுப்பதற்கு ஸ்கூல்ல ஆசிரியர்கள் இருக்காங்களா? இந்த மாதிரி கேட்கும்போது இவ்வளவு மொழிகளை கற்றுக் கொடுப்பதற்கு ஆசிரியர்கள்லாம் இருக்காங்களான்னு கேட்கும்போது இந்த வேமா சூசோல்லாம் தாண்டி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம பதில் சொல்றாங்க பொது வெளியில. ஏங்க அதுக்கு தகுந்த மாதிரி கட்டமைப்பை நீங்க தாங்க உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ என்னங்க இந்த உதாரணத்தெல்லாம் இழுக்கிறீங்க அப்படின்னு யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. இப்போ காலுக்கு தகுந்த மாதிரி அந்த சைஸ்க்கு செருப்பு வாங்குவாங்களா, இல்லை செருப்பை வாங்கிட்டு செருப்பு சைஸுக்கு தகுந்த மாதிரி காலை குறைச்சிப்பாங்களா? யாருமே கால் சைஸுக்கு தகுந்த மாதிரி தானே செருப்பை வாங்குவாங்க. யாரும் செருப்பை வாங்கிட்டு அந்த செருப்பு சைஸுக்கு தகுந்த மாதிரி காலை குறைச்சிக்க மாட்டாங்களே. அந்த மாதிரி இதை போன்ற கட்டமைப்பெல்லாம் செஞ்சுட்டு கட்டமைப்பெல்லாம் நாடு முழுக்க உருவாக்கிட்டு அதற்கு பிறகு இதை போல ஒரு கல்வி முறையை கொண்டு வருவாங்களா? இல்லை இல்லைங்க, நாங்கள் கொண்டு வந்துடுறோம், நாங்கள் இருக்கும்போதே கொண்டு வந்துடுறோம். ஏன்னா போனதுக்கு அப்புறம் கொண்டு வர முடியாது இல்லைங்களா? ஆட்சியை விட்டு சொல்கிறோம், ஆட்சியை விட்டு போனதுக்கு அப்புறம் கொண்டு வர முடியாது இல்லைங்களா? ஸோ இருக்கும்போதே கொண்டு வந்துடுறோம். கொண்டு வந்ததற்கு பிறகு எல்லா மாநில அரசு கையெழுத்து போட்டுருங்க. கையெழுத்து போட்டதுக்கு அப்புறம் கட்டமைப்பை உருவாக்குங்களேன். இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க, செருப்பை வாங்கிட்டு செருப்பு சைஸுக்கு தகுந்த மாதிரி காலை குறைச்சிக்கிறதுன்ட்டு. எந்த மாநில அரசுகிட்டவோ எந்த மாநில முதல்வரையோ வரவழைத்து இந்த தேசிய கல்விக் கொள்கையை உருவாக்கும் போது இப்படி எல்லாம் கொண்டு வர போறாங்க, ஏதாவது பிரச்சனை தான் கேட்க மாட்டாங்களா? இவங்க இஷ்டத்துக்கு இவங்களா பாருங்க ஒரு தேசிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துருவாங்களாம். கொண்டு வந்ததற்கு பிறகு அது எல்லா மாநில அரசும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாம். அப்படி ஏற்றுக்கொள்ளலைன்னா வரி கொடுக்க மாட்டோம்பா. தமிழ்நாட்டில் நாங்கள் சொல்படி ஆடும் தலையுருட்டி பொம்மை போல கை கடக்கமா ஒரு 4 வருஷம் தான் இல்லைங்களா? அப்படியா, எந்த திட்டம் மோடி அவர்கள் கொண்டு வந்தாரா? ஐயோ நல்ல திட்டமாச்சே, எங்க மோடி அவர்கள் கொண்டு வரான்னு சொன்னா படிச்சு பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை, நீட்டின இடத்துல கையெழுத்து போடுவான்னு கண்ணை கட்டின்னு கையெழுத்து போடுவாரு டாக்குமெண்ட்ல. அந்த மாதிரியே பேப்பரை நீட்டி காட்டுற இடத்தெல்லாம் கையெழுத்து கண்ணை கட்டின்னு போடுறவங்க யாருமே இருக்க மாட்டாங்களே. எந்த மாநில முதல்வர்களும் இருக்காதீங்க. வரியை நாங்கள் கொடுக்க மாட்டோம், வரியும் ஒரு பக்கம் கொடுக்க மாட்டோம். ரெண்டாவது பாருங்க, மக்களையே திசை திருப்புவோம். மும்மொழி மும்மொழி தேவையில்லாம இந்தி திணிப்புன்னு சொல்லி எங்க மேல பழி வச்சு ஓட்டு அரசியல் பண்ணது திமுக. இதுக்கே எப்படின்னா இந்திய நாங்கள் திணிக்கிறோம் திணிக்கிறோம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு முதல்வர் அவர்கள் தேவையில்லாம பொய் பேசி எங்க மேல பழி வைக்கிறாரு. நாங்க எங்கெங்க இந்திய திணிச்சோம்? இது இந்தி திணிப்பே அல்ல. இந்திய மொழிகளில் எதை வேண்டுமானாலும் நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம்ன்ற ஒரு நேர்மையான நியாயமான வழியை தான் நாங்க மாணவர்களுக்கு காட்டுறோம். அதுவும் முக்கியமா பாருங்க, தமிழையே பாருங்க, படிக்காத தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு தமிழ்ல படிப்பதற்கு எங்க மோடிஜி அவர்கள் வழிகாட்டுறாருன்னு சொல்றாங்க இல்லைங்களா? முதல்ல இந்த தேசிய கல்வி கொள்கை, 3 மொழி கல்விக் கொள்கை 2020 கொண்டு வந்துட்டாங்க இல்லைங்களா? 2020 கொண்டு வந்ததற்கு பிறகு மோடி அவர்கள் கட்சி ஆட்சி பண்ற எந்தெந்த மாநிலங்கள் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுங்கிறாங்க, எந்தெந்த 3 மொழிகளை படிச்சுருக்கிறாங்க? இதெல்லாம் ஒரு கேள்வியும் கிடையாது. இந்த கேள்விக்கெல்லாம் பாருங்க, சிபிஐ FBI எல்லாம் தெச்சி தோண்டி பதிலெல்லாம் எடுத்துன்னு வர வேண்டிய அவசியமே கிடையாது. தற்குறிமலை கட்சி இருக்கு இல்லைங்களா தமிழ்நாட்டில், அந்த தற்குறிமலை கட்சிக்குள்ள இருக்கிற தற்குறிமலையும் சரி, அந்த கட்சிக்குள்ள இருக்கிறவங்கள சும்மா ஒரு 4 நிமிஷம் பேச விட்டா போதும், மொத்த உண்மையும் உழைடுவாங்க.
குஜராத்லயே 3 மொழி படிச்சு தமிழ்நாட்டுக்கு வேலைக்கு வரான்னு சொன்னீங்க. நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் 3 மொழி படிச்சதை? அவன் பீகார்ல போய் 3 மொழி படிச்சதை பாத்தீங்க? நீங்க குஜராத் போய் பாத்தீங்க அவன் 3 மொழி படிச்சதை? அவங்க பீகார் போய் பாத்தீங்களா 3 மொழி படிச்சது? அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும், அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும், அவனுக்கு தெரிஞ்சது இந்து மொழி மட்டும். எங்க பீகார்ல 3 மொழி இருக்கு?
ஒண்ணுமே இல்லை இல்லைங்களா? நீங்க எதுவுமே படிக்கல இல்லைங்களா? கொண்டு வந்த நீங்களே உங்க கட்சி ஆட்சி பண்ற மாநிலத்திலே கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத போது 3 மொழிகளை படிக்காம ஒரே ஒரு மொழியை தான் படிக்கிறாங்கன்னு சொல்லும்போது அப்ப என்ன ஈர வெங்காயத்துக்கு அடுத்த மாநிலத்துக்கு வந்து பாடம் எடுக்கிறீங்க, உங்க தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளணும்ட்டு கேட்பாங்க இல்லைங்களா? அடுத்து அதே இந்தி திணிப்பு, தற்கொலை கட்சி தான், அவங்களே தான் பாருங்க உண்மையை எப்படி உளறாங்க பாருங்க. இந்தி திணிப்பு நாங்கள் சொல்லலைங்க, இந்தியை நாங்கள் திணிக்கவே இல்லைன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ இதுக்கு பேர் நாங்க
தமிழ்நாடு தொழில் ரீதியா இன்னைக்கு பின்னோக்கி போய்கொண்டிருக்க முக்கியமான காரணம் ஒரு லாங்குவேஜ்.
இல்ல, குஜராத்ல தொழில் தொடங்கணும்னா குஜராத்தி தானே கத்துக்கணும்.
சார் பொதுமொழி எது இருக்குது? சார் பொதுமொழி எது இருக்குது? சார் பொதுமொழி எது இருக்குது?
நோட் this point, பொதுவான மொழி, பொதுவான மொழி, உலகம் முழுக்க இருக்கிற பொதுவான மொழி ஆங்கிலம் என்பது இந்தியாவுக்குள்ள இருக்கிற பொதுவான மொழின்னு எந்த மொழியை சொல்றாங்க?
சார் பொதுமொழி எது இருக்குது? சார் பொதுமொழி எது இருக்குது?
இந்திய சொல்றாங்க. அதுவும் எந்த இடத்துல சொல்றாங்க, எந்த மாநிலத்தை உதாரணமா காட்டி சொல்றாங்க? குஜராத்தை.
இன்னைக்கும் தமிழ்நாட்டுல தொழில் பண்ற பல பேர் நூல் அனுப்பிச்சுட்டு பஞ்சு அனுப்பிச்சுட்டு இங்கிருந்து பணம் வாங்க போய் கேட்க முடியாம திரும்பி வராங்க சார். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தராங்க, பணம் தராம தர்றவன் திரும்பி அனுப்புறான் பணம் தராம.
குஜராத்தில் இருக்கிறவங்களாம் மோசக்காரனுங்க, அயோக்கியனுங்க, பித்தலாட்டம் பண்றாங்க, ஃப்ராடுத்தனம் பண்றாங்க, 420 வாங்கினா பொருள் வாங்கினா காசை திருப்பி கொடுக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நாங்க சொல்லலைங்க, இவங்களே தான் சொல்றாங்க.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தராங்க, பணம் தராம தர்றவன் திரும்பி அனுப்புறான் பணம் தராம. லாங்குவேஜ் ப்ராப்ளம் இன்னைக்கு தமிழ்நாடு தொழில் ரீதியா இன்னைக்கு பின்னோக்கி போய் கொண்டிருக்க முக்கியமான காரணம் ஒரு லாங்குவேஜ்.
சோனா என்ன, குஜராத்தில் பாருங்க வியாபாரம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க பண்றாங்கன்னு சொல்லும்போது அவங்க கிட்ட சண்டை போட்டு காசு வாங்குறதுக்கு ஹிந்தி மொழி தேவைப்படுதுங்க. குஜராத்தில் வியாபாரம் பண்றதுக்கு குஜராத்தி மொழி தான் தேவைப்படும். அதுக்கு எதுக்கு ஹிந்தி மொழி கற்றுக்கணும்னு கேட்டால் தான் சொல்றாங்க பாருங்க பொதுவான மொழின்ட்டு. அப்போ குஜராத்தி மொழி என்னாச்சுங்க? அது ஹிந்தி உள்ள வந்ததுக்கப்புறம் அழிஞ்சு போச்சு இல்லை? சரி, குஜராத்தி அழிஞ்சு போட்டோம், பிரச்சனை கிடையாது. இப்போ குஜராத்தில் வியாபாரம் பண்ணுறதுக்கு குஜராத்தில் மட்டும் கிடையாதுங்க, எந்த இடத்துல வியாபாரம் பண்ணாலும் வியாபாரம் பண்ணுறவங்களும் சரி, வியாபாரிகிட்ட இருந்து சரக்கு வாங்குறவங்களுக்கும் நேர்மை இருந்தால் போதாது, மொழி தெரிஞ்சிருக்கணுமா என்ன? அப்படி மொழி பேசணும், ப்ராப்பராக ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும்னு சொன்னால் ப்ராப்பராக ஹிந்தி தெரிஞ்சவங்க கிட்ட சரக்கு வாங்க வேண்டியதானே? எதுக்கு தமிழ்நாட்டில இருந்து சரக்கு வாங்கணுங்க?
சரக்கு எடுத்துன்னு வந்து போடும் போதே, எப்பா நான் ஹிந்தி பேசுகிறோம்ப்பா, ஹிந்திக்காரன்பா, ஹிந்தி தெரிஞ்சவன்பா, வட மாநிலத்தில் வாழறேன்ப்பா, குஜராத்தில் வாழறேன்ப்பா, நான் மோசக்காரன்பா, அதனால் என்கிட்ட நீங்கள் கொடுத்த சரக்குக்கு காசு வாங்கணும்னு சொன்னால் ஃபைட் பண்ணணும், சண்டை போடணும், ரொம்ப லோல் படணும், அல்லல் படணும். அதனால் என்கிட்ட மல்லு கட்டி பேமெண்ட் வாங்குறதுக்கு உங்களுக்கு ப்ராப்பராக ஹிந்தி தெரியுமான்ட்டு வியாபாரம் பண்ணி சரக்கு எடுத்து வந்து போடுறவர்கிட்ட அந்த குஜராத் மாநிலத்தில் இருக்கிற வியாபாரி இதெல்லாம் கேட்டுதானே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்லாம் ஒத்துன்னு தானே சரக்கு வாங்கிக்கணும் தமிழ்நாட்டிலேருந்து.
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தராங்க, பணம் தராம தர்றவன் திருப்பி அனுப்புறான், பணம் தராம. லாங்குவேஜ் ப்ராப்ளம் இன்னைக்கு.
சரக்கெல்லாம் வாங்கிட்டு பேமெண்ட்டை கொடுக்காம மோசம் பண்ணிட்டு அந்த மோசக்காரங்கிட்ட பேசுறதுக்கு நேர்மையாக சரக்கு போட்டவர் பாருங்க, மோசக்காரங்கிட்ட பேசுறதுக்கு ஹிந்தி தெரிஞ்சிருக்கணும், ஹிந்தி படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா நீங்க பணம் வாங்குறது கஷ்டம்னு வேமா சூசோ இல்லாம இதெல்லாம் ஒரு காரணம்னு தூக்கிட்டு வந்தா எப்படிங்க?
போலீஸ்ல கம்ப்ளைண்ட் தராங்க, பணம் தராம தர்றவன் திருப்பி அனுப்புறான், பணம் தராம. லாங்குவேஜ் ப்ராப்ளம் இன்னைக்கு.
இது எல்லாத்துக்கும் மேல எதை நிரூபிச்சிருக்காங்க தெரியுங்களா? மூன்றாவது மொழியாக நீங்க இந்தியை தேர்ந்தெடுக்கிற பட்சத்துல இந்த வியாபாரத்துக்கு சண்டை போட்டு காசு வாங்குறதுக்கெல்லாம் யூஸ் ஆகும்னு ஒரு பக்கம் சொல்றாங்க. இன்னொரு பக்கம் ஹிந்தி பேசுகின்ற, ஹிந்தி படித்தவர்கள், ஹிந்தி பேசுகிற மாநிலத்தில் வாழ்கிற மக்கள் எல்லாருமே, முக்கியமாக வியாபாரிகள் ஒட்டுமொத்தமாகவே 420 சீட்டிங்கு, ஃப்ராடு, அயோக்கியனுங்க, மோசக்காரனுங்கன்னு சொல்றாரு.
இங்கிருந்து பணம் வாங்க போய் கேட்க முடியாம திரும்பி வராங்க சார்.
அப்படி பயங்கரமானவர்கள் குஜராத்தில் சொல்றாருங்க. அப்படி பயங்கரமான மோசக்காரர்கள் குஜராத்தில் வாழ்கின்ற அவங்க கிட்ட நீங்க வியாபாரம் பண்ணணும்னு சொன்னா ஹிந்தி நீங்க படிக்கணும்ன்றாருங்க.
டேய், இதெல்லாம் ஒரு காரணம். யாராவது மொட்டை அடிச்சிட்டு வந்தா அவன் தலையில தபையெல்லாம் வாசிப்பீங்க.
அதற்கு நெறியாளர் கேட்கிறாரு, அப்போ மூன்றாவது மொழி ஹிந்தி தான் இல்லைங்களான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் சொன்னாரு பாருங்க, ஏங்க பொதுவான மொழி ஹிந்தி தானேன்னு சொல்லி.
சார் பொதுமொழி எது இருக்குது சார்? பொதுமொழி எது இருக்குது?
ஹோட்டலுக்கு போயிட்டு என்னப்பா சூடா இருக்குது தம் கட்டி சொல்லுவாரு, A to Z list எல்லாம் சொல்லி முடிச்சதுக்கு அப்புறம் 2 இட்லி ஒரு வடை தோசை அப்படின்னு ஆர்டர் பண்ணுவாங்க. அதே மாதிரி தான் எல்லா மொழிகள் பட்டியலை தூக்கி போடுவாங்க. கடைசியா இத்தனை மொழிகளை சொல்லிக் கொடுப்பதற்கு நம்ம ஸ்கூல்ல வாத்தியார்லாம் இருக்காங்களா? இல்லைங்க. அப்போ எந்த லாங்குவேஜ் தான் வாத்தியார் இருக்காங்க? ஹிந்திக்கு தான். அப்போ பொதுவான மொழி ஹிந்தி தானே, ஹிந்தியை தேர்ந்தெடுத்துக்கங்கப்பான்னு சொல்லி ஹிந்தியை திணிப்பதற்காக மட்டும்தான் இந்த தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக மும்மொழியை கொண்டு வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துக்கும் மேல இந்தியை திணிப்பதோடு மட்டுமல்லாமல் சமஸ்கிருதம் இருக்கு இல்லைங்களா, செத்து போன மொழி சமஸ்கிருதம், கோடி கோடியா கோடி கோடியா கொட்டி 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 வளர்க்கிற அந்த சமஸ்கிருத மொழிக்கு தான் அதிகப்படியாக முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு. தேசிய கல்விக் கொள்கையின் மூலமாக சமஸ்கிருத மொழியை பாருங்க வளர்த்துனுக்குறாங்க. நாங்க இந்திய திணிக்கலன்னு இவங்க தான் பிரச்சாரம் பண்றாங்க. அப்படி பண்ணிக்கினே இவங்க வாயாலேயே உண்மையும் கக்கிறாங்க மைக்குக்கு முன்னாடியே. மொழியை வைத்து பிரிவினை செய்கிறார்கள் மோடி அவர்கள் சொல்றார் இல்லைங்களா. மொழியை வைத்து யார் பிரிவினை செய்கிறார்கள்? யார் இந்த புதிய கல்விக் கொள்கை, தேசிய கல்விக் கொள்கை டிசைன் பண்ணி கொண்டு வந்ததுங்க?
இந்த ரெண்டு கவர்மெண்ட்ல யாரு சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய், எந்த விஷயத்துல நேர்மை இருக்குன்ற ஒரு பார்வையை மக்கள்கிட்ட விட்டுறோம். ஒட்டுமொத்தமாக எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காலனிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது, உண்மையில் இந்த தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்கிற பட்சத்தில் அந்த மாநிலத்துக்கு மாநில மாணவர்களுக்கும் ஆபத்து இருக்கா இல்லையான்ற ஒரு கருத்துக்களையும் சேர்த்து நீங்க பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.